இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் 4வது டெஸ்ட் மெல்போர்னில் நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு ஃபைனல் டேங்க. பட் இந்த சுச்சுவேஷனில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை வெடிச்சிருக்கு. virat kohli யை வந்துட்டு ஆஸ்திரேலியா ரசிகர்கள் அதாவது டாக்குன்னு கத்த ஸ்லெட்ஜிங் பண்ண, ஏன்டா டாக் மாதிரி எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டு இருக்க ஃபோர் லைனில் நின்றுக்கிட்டு இப்படின்னு ஸ்லெட்ஜிங் பண்ணிட்டாங்க. virat kohli எவ்வளோ பெரிய சீனியர் பிளேயர், இவங்க தண்ணியை போட்டு பீர் அடிச்சுட்டு டாக்குன்னு கத்தி விட்டாங்க. virat kohli சும்மா இருப்பாரா? சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவார். உச்சக்கட்டத்துக்கு போய் இறங்கி செஞ்சுட்டாருங்க. வாடா ஜிப்பை திறக்கிறேன் வந்து ஊ அப்படின்னு பேசிட்டாரு. இது மிகப்பெரிய சர்ச்சை கிளம்பி இருக்குங்க. அதாவது ஸ்டெம் மைக்கில் பதிவாயிடுச்சு. அந்த அளவுக்கு கோபத்தில் கத்திட்டாரு. அதுவும் கை செய்கையை வச்சு காமிச்சாரு பார்த்தீங்களா, நான் வேணாலும் ஜிப்பை திறக்கிறேன் வந்து பண்ணிக்க அப்படின்னு. பட் இது ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்குங்க. ஒரு தலை சிறந்த பிளேயர், நம்பர் 1 இடத்துல இருக்கார். அவரை ஃபாலோ பண்ணுறவங்க ஏகப்பட்ட பேர் கோடிக்கணக்கில் இருக்காங்க. பட் அவரே வந்துட்டு இப்படி செஞ்சால் அது இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக மாறிடாதா? சேம் டைம் இந்த டெஸ்ட்டில் வந்துட்டு உங்களுக்கே தெரியும், அந்த கான்ஸ்டோஸா அவரை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் அந்த சோல்டரை தட்டி சர்ச்சையை கிளப்பினாருங்க. அதாவது ஐசிசி அந்த ஃபேர் பிளே அவார்டை மீறினார். பாயிண்ட் வந்துட்டு இவருக்கு அதிகரிச்சிருச்சு என்று சொல்லாங்க. இப்போ இந்த ஒரு செய்கையால் நாளைக்கு virat kohli ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக வந்து இறங்க முடியாதாமா பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் 7வது ஆர்டர் 8வது ஆர்டர் பேட்ஸ்மேனாக தான் இறங்கி விளையாட இவருக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஐசிசி ஒரு புதிய ரூல்ஸை போட்டிருக்காங்க. இது இந்திய அணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்றே சொல்லலாங்க. இந்த முடிவு சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்லலாம். ஆஸ்திரேலியா வீரர்கள் தனியை போட்டு கத்தியிருக்காங்க, virat kohli மேலே தவறு இல்லை, அவர் 4 லைனில் நிற்கிறாரு, இவங்க டாக்குன்னு ஒரு சீனியர் பிளேயரை பார்த்து சொல்லும்போது கடுப்பாக தானே ஆகும், அவரை தான் உச்சகட்டமாக செஞ்சிட்டாரு. என்னை பொறுத்தவரை virat kohli பக்கம் சரிதான் நான் சொல்லுவேங்க. ஓகே, இந்த சுச்சுவேஷனில் வந்துட்டு இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் 4வது டெஸ்ட் ஃபைனல் டே இரு டீமுக்குமே வாழ்வாசாவா. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்துட்டு உலகக்கோப்பை test final qualified. Okay, Australia தோத்துட்டாங்கன்னா இந்தியா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் ஒரு காலை எடுத்து வச்சிருவாங்கன்னு வைங்களேன். பட் இந்தியா தோத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுங்க. பொட்டி புடுக்கை எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதான். ஏன்னா சிட்னியில் நடக்கும் ஃபைனல் டெஸ்ட்டில் வின் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இந்த சுச்சுவேஷனில் Virat Kohli and same time டீமில் இருக்கும் சக பிளேயர்கள் rohit sharma கிட்ட என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, வாண்டடா நிதிஷ் ரெட்டியே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் செம்ம ஃபார்மில் இருக்கேன், வெறித்தனமான ஃபார்மில் இருக்கேன், நான் வந்துட்டு தொடக்க வீரராக இறங்குறேன். ஏன்னா 350 ரன் டார்கெட்டை செட் பண்ண போகிறாங்க. இந்த நாசமாக போனவங்க அந்த டெய்லண்டர் பேட்ஸ்மேன் நேதன் லைனும் உசுரை வாங்கி தொலைஞ்சிட்டானுங்க. நேதன் லைனும் அந்த போலந்தும் பொழந்து கட்டிட்டாங்க. கடைசி நேரம் நின்று நம்மளை நிலகுலையை வச்சுட்டாங்கன்னு வைங்களேன். 9 விக்கெட்டை விறுவிறுன்னு எடுத்தாச்சுங்க. இவங்க விஸ்வரூபமாக பாம்பு மாதிரி எந்திரிச்சு நின்றுட்டானுங்க. ஒன்றுமே பண்ண முடியலை. நம்ம கொஞ்சம் தள்ளி தான் நிற்க முடிஞ்சது. விக்கெட்டை எடுக்கவே முடியலை. இன்றைக்கி நாள் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு வந்து என்ன தாலியாக இருக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் குயிக்காக அவங்க விக்கெட் எடுத்துகிட்டு 98 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓகேவா, அந்த 8 ஓவருக்குள்ளே தூக்கி போட்டு மிதிச்சுட்டு லாஸ்ட்டு 90 ஓவர் இருக்குங்க. 90 ஓவரில் இந்தியா 350 ரன்னை சேஸ் பண்ணாங்கன்னு வைங்களேன். மெல்போர்னில் இதுவரை 332 ரன்னை சேஸ் செய்யப்பட்டதான் அதிகபட்ச ஹிஸ்ட்ரி. ஓகேவா, சேசிங்கில். பட்டு 350 ரன்னை சேஸ் பண்ணாங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக இருக்கும் என்று சொல்லலாம். அதே மாதிரி பாஸ்டில் பாக்ஸிங் டேல மெல்போர்னில் நடந்த 2 டெஸ்ட்டுமே இந்தியா தான் வின் பண்ணியிருக்காங்க. இந்த டெஸ்ட்டை வின் பண்ணும் பட்சத்தில் ஒரு மிகப்பெரிய உலக சாதனையாக பார்க்கப்படும். ஓகேங்க, அதாவது இந்தியா நாளைக்கு டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியா பீட் பண்ணிடுவாங்களா? அந்த 350 ரன்னை வந்துட்டு சேஸ் பண்ண முடியுமா? வரலாற்று சேசிங்காக இருக்குமா? அண்ட் சேம் டைம் இது குறித்து ஸ்டீவ் ஸ்மித் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஸ்திரேலியா வந்துட்டு தோல்வியின் விளிம்பில் தான் இருக்காங்க. காரணம், நிதிஷ் ரெட்டி வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கினார்னா அவர் விக்கெட்டை எடுக்க முடியாது. அவர் அதிரடியாகவும் விளையாடுறாரு அண்டு டிஃபென்ஸ் பண்ணியும் விளையாடுறாரு, பதட்டப்பட மாட்டாரு, காம் கம்போஸாக, அதாவது தோனி மாதிரி நிதானமாக விளையாடுறாரு, சூழலை புரிஞ்சு. இப்போ அதிரடி பேட்ஸ்மேனை அவுட் ஆக்கி விட்டுறலாம், டிஃபென்ஸ் பண்ணுற பேட்ஸ்மேனை அவுட் ஆக்கி விட்டுறலாம். இவர் வந்துட்டு 2 கட்டானா இருக்கார். இவர் விக்கெட் எடுக்கிறது கடினம். சேம் டைம் இந்த பையனுக்கு பயம் இல்லை, அவ்வளோ கான்ஃபிடன்ஸாக விளையாடுறான். அதாவது இவனுக்கு இருக்கிற நம்பிக்கை வந்துட்டு நான் சமீபத்தில் எந்த ஒரு பேட்டர்கிட்டையும் பார்த்ததில் இந்திய டீமோட இவன் தான் எதிர்கால சூப்பர் ஸ்டார், ஒரு பொக்கிசம் என்று ஸ்டீவ் ஸ்மித் சொல்லியிருக்காருங்க.
இவர் ஓப்பன் இறங்கினார்னா டெஃபினட்டாக வெப்பன் எங்கள் மேலே பாஞ்சமாக தான் என்றும் தோல்வி உறுதி என ஸ்டீவ் ஸ்மித் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க.